Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா சிறுகீரை தாங்க பொரியல் பண்ண போகிறோம். பாருங்கள், சிறுகீரை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கழுவிட்டு ஸ்ட்ரைனரில் பெரிய வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்திக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு வரமிளகா, ஒரு அரை மூடி தேங்காய். நான் தேங்காய் உடச்சதில் இந்த மாதிரி இருந்துச்சு, இதை துருவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி அகலமான வாணலி வச்சுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த பொரியல் வணக்கும் போது நல்லாயிருக்கும் கிளறதுக்கு. எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் வந்து ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடேறட்டும். எண்ணெய் சூடேறினதும் நான் எடுத்து வச்சுருக்க வரமிளகா சேர்த்திக்கிறேன். நான் வரமிளகா தான் சேர்த்திருக்கேன். பச்சை மிளகா உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த வரமிளகா சேர்த்துனதை நல்லா வறுத்துட்டு எண்ணெயில் வறுத்துட்டு எடுத்துருங்க. அந்த எண்ணெயிலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், அதாவது நான் ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்து ஒரு ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ரொம்ப பொடியாக இல்லாமல். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கோங்க. கீரைக்கும் வெங்காயத்துக்கும் சேர்த்து உப்பு சேர்த்திக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் குயிக்காக வதங்கும் வெங்காயம், அதுக்காக தான். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இது போதுமான அளவாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதக்கின வெங்காயத்தை எடுத்து தனியாக அதே பவுலில் எடுத்து வச்சிடலாம். எதுக்காக இப்படி செய்கிறேன்னா, கீரை வந்து வெந்து வர வர்றதுக்குள்ளே இந்த வெங்காயம்லாம் அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வதக்கி எடுத்து தனியாக வச்சுட்டு கடைசியாக சேர்த்தும் போது க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். இப்போ நான் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிறேன் இந்த மிளகாவை அந்த வடை சட்டிலே சேர்த்துட்டு பாருங்கள். இப்போ நான் கழுவி வச்சுருக்கேன். ஒரு ஸ்ட்ரைனரில் நல்லா நாலு மூணு தடவை கழுவிட்டேன். கழுவி தாங்க எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ அந்த மிளகாவுடைய காரம் வந்து நம்ம கீரை வேகும் போது அந்த காரத்தை ஈக்குவல் பண்ணிக்கும். நான் மிளகா வந்து ஒரு குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ஒரு பன்னெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம். ஏன்னா கீரை அந்த அளவுக்கு இருக்குது, அதனால் சேர்த்திக்கிறேன். இது வந்து தேங்காய் தண்ணிங்க. தேங்காய் உடச்சதில் தண்ணி வந்தது, அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் தண்ணி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் நார்மல் தண்ணி கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு கால் கப்பு தான் எடுத்திருந்தேன். அந்த தேங்காய் தண்ணியை அதிலேயே சேர்த்திக்கிட்டேன். இப்போ இது கூட உப்பு சேர்த்திக்கலாம். இந்த கீரை வேகிறது போது உப்பு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு, இதுக்கு மெயினாக இன்னொன்று என்னென்னா சர்க்கரை. சர்க்கரை வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தூவி விட்டுருங்க. எதனால் அப்படின்னா அந்த பச்சை அந்த கீரையுடைய அந்த பச்சை நிறம் மாறாமல் இருக்கும், அதுக்காக தான்.
டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப சேர்க்க போகிறதில்ல, ஒரு கால் டீஸ்பூன் சர்க்கரை, அவ்வளோதாங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு இது மாதிரி பெரட்டி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அடுப்பு சிம்மிலே வைங்க, அது அனல் அதிகமாக இருக்க வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கீரை வெந்துடும், குயிக்காக வெந்துடும். அதிலே நம்மளுக்கு ஓரளவுக்கு தண்ணி பாருங்கள், தண்ணி தெளிக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் ஊற்றின தண்ணி கொஞ்சம் தான், அதிலே பாருங்கள் அப்படியே தண்ணி அந்த கீரையிலேருந்தே ஓரளவுக்கு தண்ணி வந்து வரும். இந்த அளவுக்கு நல்லா கீரையும் வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற இந்த வெங்காயம் வதக்கி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த வெங்காயத்தை சேர்த்திக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. நான் ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போதும் உப்பு வந்து கீரை வதக்கும் போதும் போட்டிருக்கேன், அதனால் போதுமான அளவாக இருக்குது. இப்போ நான் எடுத்து வச்சுருந்தேன் அந்த தேங்காவை வந்து துருவி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திட்டேன். அரை மூடி தேங்காய் போடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ரெண்டு கட்டு கீரைங்க, அவ்வளோதாங்க. தேங்காய் துருவலோட நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், தொட்டுட்டு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நம்ம கொடுத்து விடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.